கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தாலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதம் அறிவோம் நிகழ்ச்சி மூலியமாய் மறுபடியும் உங்களை சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. மதிப்புக்குரிய தேவனுடைய தீர்க்கதரிசி ஐயா வின்சென்ட் செல்வகுமார் அவர்கள் ஒவ்வொரு முறையும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் பேசுகிற பிரசங்கமிடும் நிகழ்ச்சியிலிருந்து ஒரு சிறு பகுதி எடுத்து அதை இன்னும் அதிகமாய் தியானித்து சில காரியங்களை பேச கர்த்தர் கிருபை கொடுத்து வருகிறார். அதற்காக கர்த்தர் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் ஐயா பேசுகிற அந்த கிளிப்பிங்கிலிருந்து ஒரு சின்ன ஒரு பகுதியை பார்க்க போகிறோம். அதை பார்ப்பதற்கு முன்பாக நம்ம மத்தியில் அவர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறேன். உங்களை ஏற்கனவே தெரிந்தவர்கள் தான். தேவன் அவர்களை பயன்படுத்தி வருகிறார். நீங்கள் ஒவ்வொரு பார்க்குறீங்க. வாங்க அவர்களை நம்ம சந்திப்போம். பிரைஸ் ஆர்ட் ஸ்டேஜஸ் நல்லா இருக்கீங்களா? பிரைஸ் ஆர்ட் ஜான்ஸ் நல்லா இருக்கீங்களா? பிரைஸ் ஆர்ட் சார் நல்லா இருக்கீங்களா? பிரைஸ் ஆர்ட் ராபி நல்லா இருக்கீங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நிகழ்ச்சி அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு சொல்லி அநேகர் கடிதங்கள் எழுதுறாங்க. அதுக்காக கர்த்தர் நன்றி நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் உங்களுக்கு தெரியும், அநேகர் இதை குறித்து எங்களோட நிறைய இமெயில் அனுப்புறீங்க. சில பேர் கேட்டு எங்களுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குன்னு நீங்கள் சொல்றீங்க. அதுக்காக கர்த்தர் நன்றி செலுத்துகிறேன். நம்ம நிகழ்ச்சி போகிற முன்பாக தீர்க்கதரிசி ஐயா அவர்கள் பேசின அது ஒரு கிளிப்பையும் நம்ம பார்த்துட்டு இந்த நிகழ்ச்சிகள் நம்ம கடந்து போவோம். வாங்க அந்த கிளிப்பிங்கை பார்க்கலாம்.
வேத புஸ்தகம் தேவனால் அருளப்பட்டிருக்கிறதுனால ரகசியங்களை உள்ளடக்கி இருக்கிறது. இந்த ரகசியங்கள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் நித்திய ஜீவனுக்கடுத்த காரியத்திற்கும் இனி வருகிற தேவனோடு கூட நம்ம இருக்க போகிற நித்திய ஜீவ வாழ்க்கைக்கும் உதவி செய்கிற ரகசியங்களாக இருக்கிறது. மனிதனுடைய ரகசியங்கள், பரலோகத்தினுடைய ரகசியம், தேவனுடைய ரகசியம், இதெல்லாம் நமக்கு புலப்படாத காரியங்களைப் போல தோற்றமளிக்கிறது. மனிதனுக்குள்ளே பாருங்க, கர்த்தருக்குள்ள இருக்கிற மாதிரியே திரித்துவம் இருக்கிறது. ஆவி, ஆத்துமா, சரீரம் என்று. நமக்கு சரீரம் மாத்திரம்தான் தெரியுது, ஆவியை பற்றி தெரியாது, அது ரகசியமா இருக்குது.
ஆத்மாவை பற்றி தெரியாது, அது மறைப்பொருளாக இருக்கிறது. அதை விளங்கி கொள்ளவும் விளக்கி காட்டவும் கர்த்தருடைய வேதம் எழுதப்பட்டிருக்கிறது. அது உங்களை பத்தின ரகசியம் மாத்திரம் இல்ல, உங்களை உண்டாக்கினவரை குறித்த ரகசியம். உண்டாக்கினவரை குறித்த ரகசியம் மாத்திரமல்ல, உங்களுக்கு அவர் கொடுப்பேன் என்ற நித்திய ஜீவனை குறித்த ரகசியங்கள். அதை எல்லாரும் விளங்கி கொள்ள முடியாது. அதனாலதான் கர்த்தர் நீங்கள் அதை விளங்கி கொள்ளும்படி தம்முடைய ஆவியின் அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார்.
என்ன நேயர்களே, ஐயா பேசின அந்த வார்த்தையில கேட்டிருப்பீங்க. அதுல வெளியரங்கமாகாத ரகசியம் இல்லை, அறியப்பட்டு வெளிவராத மறைப்பொருளும் இல்லை என்று லூக்கா 8:17 அந்த செய்திகளை ஐயா பேசுறாங்க. அதுல இருந்து ஒரு சின்ன ஒரு குறிப்புல தான் பார்க்க போறோம். இதுல தலைப்பு பார்த்தீங்கன்னா, கவனித்து பாருங்கள் என்று. எதை கவனித்து பார்க்க வேண்டும்? ஐயா பேச சொன்னாங்க பாருங்க, மனுஷனுடைய ரகசியம், தேவனுடைய ரகசியம், பரலோகத்தின் ரகசியங்கள். அதுல இன்னொரு கவனம் அழகா ஒரு காரியத்தை சொன்னாங்க, ஆவியின் ரகசியம், ஆத்மாவுடைய மறைப்பொருள். அதாவது ஆவி வந்து ரகசியமா இருக்கும், அது யாருக்குமே அது புலப்படாத ஒரு காரியம். அதை குறித்து ரகசியத்தை கர்த்தர் வெளிப்படுத்தணும். அதை கவனித்து பார்க்கறோம்னா கர்த்தர் வெளிப்படுத்துவார். ஆத்மா குறித்து சொல்லும்போது மறைப்பொருள் என்பதாய் சொன்னால் மறைந்திருக்குது. ஆவி ஆத்மா ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நீங்க அந்த செய்தியை ஒரு முறை கேட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஐயா எங்களுக்கு கற்றுக் கொடுத்த சில காரியங்களை வைத்தான் நாங்கள் அதை பேசுகிறோம். நீங்க இன்னும் அதை பார்க்கும்போது அநேகமான காரியம் உங்களுக்கு தெரியும். இந்த நிகழ்ச்சியை பார்க்க போற காரியங்கள் எவைகள்லாம் ரகசியங்கள், எவைகள்லாம் மறைப்பொருள்கள், இதெல்லாம் கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்த முடியாத கடந்து வந்திருக்கிறோம். நம்ம பேச பேச அநேக காரியங்களை நம்மளால பார்க்க முடியும். பார்க்கணும் அப்படின்னா இது சாராம்சமா ஒரு முக்கியமான வசனத்தை வந்து பல முறை தேவனுடைய தீர்க்கதரிசிகள் பேசியிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 2 பேதுரு 1:19 வசனத்துல, அதிக உறுதியான தீர்க்கதரிசன வசனம் நமக்கு உண்டு, பொழுது விடிந்து விடிவெள்ளி நம் இருதயங்களிலே உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலங்களிலே பிரகாசிக்கிற விளக்கை போன்று அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். அவ்வசனம் அப்படின்னா தீர்க்க தரிசன வசனம். தீர்க்கதரிசனம் என்றாலே கர்த்தர் பேசுகிற ஏதோ ஒரு காரியம் இருக்கும், ஒரு எச்சரிக்கையா இருக்கும், ஒரு ஆலோசனையா இருக்கும், ஒரு வழிகாட்டுதலா இருக்கும். அல்லது கர்த்தர் வந்து நம்ம செய்ய வேண்டிய, நம்ம நடக்க வேண்டிய வழிகளை குறித்து ஏதோ ஒரு காரியத்தை கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனுஷன் வெளிப்பட்டு அதை அவன் நடைமுறைப்படுத்தான் கர்த்தர் அந்த காரியத்தை பேசுகிறார். இன்னும் நம்ம பார்க்க போற காரியம், ரகசியங்களை கவனித்து பார்க்கணும், மறைப்பொருளை கவனித்து பார்க்கணும்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். வாங்க, நம்ம மத்தியில் இன்னைக்கு சகோதரர்கள் வந்திருக்கிறாங்க, அவங்களோட போட்டு பேசுவோம். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு கேட்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
ஆனா நீங்க சொல்லும்போதே ஐயா சொன்ன நிறைய காரியங்கள பத்தி நீங்க ஷேர் பண்ணீங்க.
அப்போ அந்த தீர்க்க தரிசனங்கள குறிச்சு நீங்க சொன்னீங்க. நம்ம இந்த ஆதியாகமம் முதல் கொண்டு ரெவலேஷன் வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா, அதுல நிறைய காரியங்கள் வந்து மறைக்கப்பட்டிருக்கலாம். அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலுமே தம்முடைய தீர்க்கதரிசிகளை கர்த்தர் பயன்படுத்தி ஜனங்களை வழிநடத்திட்டு வர்றதை வந்து நம்மளால பார்க்க முடியுது. அது ஒரு தீமையை தடுக்கிறதா இருக்கலாம், ஒருவேளை ஒரு நன்மை அந்த இடத்துல பிறப்பிக்கிறதா இருக்கலாம், இல்ல ஜனங்களுக்கு ஆலோசனை கொடுக்கறதா இருக்கலாம். எந்த இடத்துலயுமே அந்த தீர்க்க தரிசனங்கள் தான் அந்த ஜனங்களை வந்து வழி நடத்துறது, அதே போல அந்த ஜனங்களை வந்து பாதுகாக்கிறது, இந்த மாதிரி நிறைய காரியங்கள் வந்து நம்ம வேதத்துல பார்த்துக்கிட்டே வரோம். ஆனா இந்த கடைசி காலத்துல கூட அந்த தீர்க்க தரிசனங்கள் தான் நம்ம இந்த நித்திய ஜீவிதத்துக்கு வந்து சேர்க்கப்படுவதற்கு ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டா இருக்கு அப்படிங்கறது வந்து யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு அது புரிஞ்சுச்சு. இந்த கடைசி காலத்துல நம்ம நிறைய கத்துக்க வேண்டியது, நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது, நீங்க சொன்ன மாதிரி அந்த ரகசியங்களை வந்து நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது வந்து ரொம்ப அவசியமா இருக்கு அப்படின்னு சொல்லி.
ரகசியங்கள் என்று சொல்லும்போது எப்படிப்பட்ட ரகசியங்கள்? அதாவது ஐயா பேசுறது பார்த்தீங்கன்னா, வெளியரங்கமாகாத ரகசியங்கள், அறியப்பட்டு வெளிவராத மறைப்பொருள்கள், அது எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ரகசியங்கள் என்பது வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவனுக்கு சொல்றது, ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவனுக்கு சொல்றது. அது இன்னொன்று என்னன்னா, நம்புற கொடுத்த ரகசியமே சொல்லப்படும். அப்போ கர்த்தர் வந்து ஒருத்தர் சொல்ல வரார் அப்படின்னா, அந்த வார்த்தைகளை வந்து கேட்டுக்கொள்வதற்கு, அறிந்து கொள்வது, புரிந்து கொள்வதற்கு ஒரு அபிஷேகம் என்றது ஐயா சொன்னாங்க. கிறிஸ்து பல மன்றத்தில் வந்து பேச வரும்போது அவங்களால அதை புரிந்து கொள்ள முடியல. அவங்க வந்து அவர் ஒரு ஊமையாக பேசுகிறார், அந்த இடத்துல அவங்களால அதை விளங்கி கொள்ள முடியல. அப்போ ரகசியங்கள் யாருக்கு வெளிப்படுத்தப்படும், ரகசியத்தை கர்த்தர் யாருக்கு வெளிப்படுத்துவார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. யாருக்கு அது வெளிப்படுத்துவார் அப்படின்னா, எப்படிப்பட்ட ரகசியங்கள் என்று இருக்குது. வேதத்தில் போய் ஐயா சொல்றாங்க, அது வந்து மனுஷனோட வாழ்க்கைக்கும் இனி வரப்போ நித்திய ஜீவனை குறித்து பரலோகத்தில் இருக்க காரியம். இயேசு சொல்லும் போது சொல்ற, நம்ம வந்து சுவிசேஷத்தை அறிவிக்கிற இன்னைக்கு பல இடங்கள் நம்ம பல காரியங்கள் பார்க்கணும். ஆனால் சுவிசேஷத்துல அந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் ஒன்று இருக்கு. அது பொதுவாக பலர் பேச மாட்டாங்க. சுவிசேஷம் பூமியில தானங்க நம்ம ட்ராக்ஸ் கொடுப்போம், ஜனங்களுக்கு ரட்சிப்பை குறித்து பேசுவோம். ஆனால் ராஜ்யத்தின் சுவிசேஷம் ஒன்று இருக்குல்ல. அப்போ அந்த அந்த அப்போ ராஜ்யத்துக்குன்னா அந்த ராஜ்யத்தை, பரலோக ராஜ்யத்தை கனெக்ட் பண்றது ஒரு காரணம் இருக்குது. அப்போ அங்கே போய் செய்ய வேண்டிய கிரிகள், ஒரு பூமியில கர்த்தர் ஒரு மனுஷனை ரட்சிப்பு நடத்தி அவனை நித்தியத்தை கொண்டு போறது சுவிசேஷம் அறிவிக்கப்படுது. அது இங்கேயும் முடியுது இல்லையா? திருப்பி இங்க முடிச்சுக்கப்போ பரலோகத்துல போய் சேர்க்கப்பட வேண்டிய சில காரியங்கள், பரலோகத்துல செய்யக்கூடிய காரியங்களை குறித்து கர்த்தர் சில காரியத்தை கர்த்தர் பேசுகிறார்ல, அந்த காரியங்களை குறித்து வெளிப்படுத்துறது தான் அந்த ரகசியங்கள். அந்த ரகசியங்கள் அந்த மறைப்பொருளை கர்த்தர் வெளிப்படுத்தும். இன்னொரு காரியங்கள் சொன்னாங்க, நம்ம எதுக்கு உண்டாக்கினார், அது ஒரு ரகசியம் இருக்கு. பரலோகத்தில் ரகசியம் இருக்கு, நம்ம போய் அங்கே வாழ போற ரகசியம் இருக்கு. அப்போ ஏன் நம்ம உண்டாக்கினார்? ஒரு சபைக்கு போகிறோம், ஒரு 2 மணி நேரம் ஆராதனை நடத்துகிறோம், ஒரு காணிக்கை போடுறோம், ஒரு பாட்டு பாடுறோம், அதோடு நம்மளோட ஊழியங்கள் முடிஞ்சிச்சு அப்படின்னா இல்லை. There's a purpose. கர்த்தர் தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்னே கர்த்தர் இந்த நோக்கத்துக்காய் உண்டாக்கினேன் உருவாக்கினேன்னு சொல்லி கர்த்தர் பேசுறாரு. அப்போ என்னை குறித்து அந்த பரலோகத்துல ஒரு பெரிய திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தை நான் அறிந்து கொள்ளும்படியாக தான் கர்த்தர் நமக்கு வந்து அந்த ரகசியம் வெளிப்படுத்துகிறார். அப்போ யாருக்கு அந்த ரகசியம் வெளிப்படுத்தப்படுன்றதான் இன்னைக்கு வந்து நம்ம பேச வேண்டிய காரியம். அதில் ஐயா நிறையா காரியத்தை சொன்னாங்க. அது வந்து நேரம் இல்லை, அந்த ஒரு 1.5 மணி நேரம் தான் பேச முடியாது, பேசுகிறாங்க. இன்னும் நம்ம நிறைய பேசணும்னு போல நிறைய காரியங்கள் இருக்குது. இப்போ அது அடிக்கடி நான் ஒரு பெரிய காரியத்தை யோசிப்பேன். ஒரு சுவிசேஷ காரியத்தை குறித்தும் வேதத்தின் ரகசியம் குறித்து ஐயா அவ்வளோ பேசும்போது தீர்க்கதரிசன குறித்து பேசினா எப்படி இருக்கும்?
ஆமா.
ஒரு தீர்க்கதரிசன ஊழியத்தை செய்ய கர்த்தர் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னும் போது இது இன்றைக்கு பேசுறதுக்கு பலர் இல்லை. அந்த தீர்க்கதரிசன ஊழியங்களை குறித்து அடுத்து கர்த்தர் தீர்க்கதரிசனமாக கர்த்தர் தான் காரியங்களை பேசணும் அப்படி. இது பாருங்க, நமக்கு தெரியாது. இல்லை கர்த்தர் சொல்றது நம்மை உண்டாக்குனதை குறித்த ரகசியம். நம்ம ஏன் கர்த்தர் உண்டாக்குனாரு? இது மாத்திரம் இல்லை, நம்மை உண்டாக்குன்னு இருக்கோம். இந்த நித்திய ஜீவனுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்கு.
ம்.
அதை வந்து நாம போய் கர்த்தர் நம்மளை கனெக்ட் பண்றாரு ரட்சிப்பு நிமித்தமாக. நாம அந்த நித்திய ஜீவனை கனெக்ட் ஆகும்போது என்ன கர்த்தர் என்ன கனெக்ட் பண்ணார்ல, நான் யாரோட கனெக்ட் ஆகி பரலோகத்துக்கு கொண்டு போறேன்றதான் முக்கியம். என்ன கர்த்தர் பரலோகத்துக்கு கொண்டு போறாரு, அது ஒரு ரகசியமான காரியம். கர்த்தர் அது காரியத்தை வெளிப்படுத்தி நம்மளை ரட்சித்தாரு. அப்போ என்ன ரட்சித்தாரு பார்த்துட்டு போதுமா, சந்தோஷமா? இல்லை. அப்போ என் நிமித்தமாய் உருவாக்கப்பட வேண்டியவர்கள் அழைத்து கொண்டு ஒரு பெரிய பெரிய ஒரு கூட்டம் இருக்கு. அது யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள, நான் அறிந்து கொள்வது ஒரு ரகசியம். நீ என்ன நினைக்கிறது?
அந்த நீங்க சொன்ன மாதிரி தான் இப்போ நித்திய ஜீவன், அதுக்கப்புறம் அந்த பரலோகம், இது ரெண்டு கனெக்ட் ஆகுற மாதிரி அப்படின்னு சொன்னீங்க. அப்போ இங்க பூமியில வந்து கர்த்தர் நம்மள ஒரு நோக்கத்திற்காக தான் வச்சிருக்காங்க. அப்போ நான் ஃபர்ஸ்ட் வந்து தேவனோட கனெக்ட் ஆகணும், தேவன் என்னோட கனெக்ட் ஆகணும். அதுக்கப்புறம் தான் அதில் உள்ள இருக்கிற என்ன குறித்து கர்த்தர் என்ன சித்தம் வச்சிருக்காங்க, என்ன காரியங்கள் வச்சிருக்காங்க அப்படின்னு நான் கர்த்தரிடத்திலிருந்து கேட்டு அதை கவனித்து அதன்படி நடக்கிறப்பதான்.
ஒருவேளை எனக்கு கேள்வி அப்படின்னு கேட்டால் கர்த்தர் அதை சொல்லிடுவாரா? எல்லாரும் வந்து கேட்குறாங்க. ஆனால் ஐயா ஒரு வார்த்தை சொல்றாங்க, கவனிச்சிங்கன்னா அதை புரிந்து கொள்வதற்கு ஒரு அபிஷேகம் தேவை.
சரி. இப்போ அதில நீங்க சொல்லும்போது வந்து நெறைய காரியங்கள் இந்த ரகசியங்களை குறித்து ஆரம்பத்திலேயே வந்து சொன்னீங்க. இப்போ அதில வந்து பரலோகத்துக்குரிய ரகசியம் இருக்குது, தேவனுக்குரிய ரகசியம், கிறிஸ்துவுக்குரிய ரகசியம். இப்போ நம்மை குறித்த ரகசியம் அப்படின்னு சொல்லியும் நம்ம வந்து அதை அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி. அப்ப நம்மை குறித்த ரகசியம்னா என்ன? இப்ப அதில வந்து நம்ம பரலோக ராஜ்யத்துக்குரிய காரியங்களையும், நித்திய ஜீவனுக்குரிய காரியங்களையும் குறித்து நமக்கு என்ன எழுதப்பட்டிருக்கு? அப்ப நான் எப்படி பரலோக ராஜ்யத்தோட நான் வந்து இணைக்கப்படுறேன்? இல்ல நான் வந்து நித்திய ஜீவனுக்கு எப்படி இணைக்கப்படுறேன்? அந்த நித்திய ஜீவனுக்குள்ள கடந்து போகணும் அப்படின்னு சொன்னா, எனக்கு என்னென்ன காரியங்கள் ரகசியமா இருக்குது? அப்ப அதை நான் அறிந்து கொள்ளணும், அதை கேட்கணும், அதை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு காரியம் வந்து இன்னைக்கு நிறைய நம்ம அதை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில நினைக்கிறேன். அந்த ரகசியங்களை நம்ம அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுல நம்ம தெரிந்து கொள்ளணுன்ற வார்த்தை முன்னால தெரிந்து கொள்ளணும். எப்படி தெரிந்து கொள்வீங்கன்னா, அதை குறித்து நீங்க கவனிச்சுட்டே இருந்தா தெரிந்து கொள்ள முடியும்.
ஒரு ஒரு புயல் வருதுன்னு சொல்றாங்க, ஒரு பெரிய மழை வருதுன்னு சொல்றாங்க. நம்ம வந்து அந்த அந்த வெதர் ரிப்போர்ட்டை பார்த்தே இருந்தால் தான் எப்போ வருது அது நம்ம அது கவனித்து கொண்டே இருப்போம். அப்போ தெரிந்து கொள்வதற்கு முன்பாக அது கூர்ந்து ஆராய்ந்து கவனித்து பார்க்க வேண்டியது நம்முடைய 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 கடமை. அது பார்த்தே இருந்தால் தான் வந்து எப்பவுமே அப்படிதான். எந்த ஒரு கர்த்தருடைய காரியத்தை வந்து அதை நம்ம அதை பார்த்து கொண்டே இருக்கும்போது தான் கர்த்தர் வந்து நமக்கு வந்து அந்த காரியத்தை வந்து கர்த்தர் வெளிப்படுத்தி காண்பிப்பார். ஸோ போகிற வரலாம் கர்த்தர் வந்து ரகசியம் சொல்ல மாட்டார். நீங்கள் உதாரணத்துக்கு பாருங்களேன், ஒரு ஆண்டவர் வந்து பேசும்போது ஒரு பெரிய கூட்டத்தில் கர்த்தர் வந்து ஊமைகளாய் பேசுகிறார். அப்படி பேச ஆரம்பிக்கும் போது அங்கே கூட சீஷர்கள் தான் இருக்காங்க, அவர் கூடவே தான் வராங்க, அற்புதங்களை பார்க்க நடையில. ஆனாலும் அவங்க ஊமையாக தான் கர்த்தர் சொல்றாரு. அதுல சீஷர்கள் கேட்குறாங்க ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நீ சொன்னீரே அது அர்த்தம் என்ன? அப்போ அதை குறித்து கவனித்த, அது வந்து சீஷர்கள் கவனிச்சாங்க. எல்லாருக்கும் தெரிவிக்கப்பட்டது, இவங்களும் தெரிவிக்கப்பட்டது. அது தெரிவிக்கப்பட்டதை கவனித்து உற்று பார்த்தாங்க. அதை பார்த்தபோது கேள்வி கேட்டாங்க, தெரியும் பார்த்துட்டு மாத்திர அது என்னன்னு எல்லாருக்கும் வந்து வேற ஒரு நோக்கம் இருந்தது. ஆண்டு சொல்றாரு, சிலர் வந்து அப்பத்துக்காக வந்தீங்க. ஆனா கர்த்தர் பேசுற வார்த்தையை விளங்கி கொள்ளும்படி ஆண்டவரே அதில் அர்த்தம் என்னன்னு கேட்டும்போது தான் கர்த்தர் அது வந்து அதுக்கு விளக்கம் கொடுத்தார். அப்போ அவர்கள் அதை கவனித்து பார்த்தார்கள் அப்படின்னு வசனம். அதை கவனித்து பார்க்க அளவுக்கு அப்போ அவங்களுடைய இருதயம் வந்து அதற்கு நேராகவே இருந்துச்சு. ஆண்டவர் சொல்றாரு, அந்த அவனுடைய பொக்கிஷம் எங்க இருக்கிறதோ அங்க இருதயம் இருக்கும். அப்போ நம்ம கர்த்தர் ஒரு காரியத்தை நம்மகிட்ட பேச வருகிறார் போது கர்த்தருக்காக கிரியை செய்யற ஜனங்களுடைய என்ன அப்படி இருக்குன்னா, கர்த்தர் ஏதோ சொல்ல வருகிறாரு, கர்த்தர் ஏதோ தெரிவிக்கிறார், அதை குறித்து பார்த்து கவனித்து பார்க்க வேண்டிய அந்த ஆவலையும் அந்த ஏவுதலையும் உண்டாக்கும். ஒருவேளை அந்த ஏவுதல் இருந்தாதான் கர்த்தருடைய காரியத்தை செய்வதற்கு அவங்களால வந்து தெரிந்து கொள்ள புரிந்து கொள்ள முடியும். அப்போ வந்து இப்போ கர்த்தர் பேசுறாரு, அப்போ கர்த்தர் வந்து இவ்வளோ தூரம் விட்டு அது ஒரு பெரிய விசேஷமா கர்த்தர் சொல்றாரு, ஊமையா சொல்றாரு. ஆனா பழைய ஏற்பாட்டுல அந்த ஊமைகளால் நான் வந்து பேசுறேன்னு சொல்லி கர்த்தர் பேசியிருக்காரு. அப்போ அந்த பழைய ஏற்பாட்டு காரியத்தையும் அந்த சீஷன் அறிந்தபடினால அது வந்து கேட்டோடு தெரியும் கர்த்தர் சொல்ல வராரு, அதை எனக்காக தான் நமக்காக தான் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்தோடு அவங்க அதை கேட்கிறாங்க. அப்போ அதை முதல்ல தெரிந்து கொள்ள தெரிவிக்கப்படுகிறது, எல்லாரும் தெரிவிக்கப்படும், எல்லாருக்கும் ரகசியங்கள் வந்து வெளிப்படுத்தப்படவில்லை. அதை கவனித்து பார்க்கிறவங்களுக்கு தான் அந்த ரகசியம் வெளிப்படும். நீங்க என்ன சொல்றீங்க?
ஆனா நீங்க சொல்லும்போது வேதத்துல ஒரு காரியம் ஞாபகம் வருதுண்ணே. சகேயு குறித்து நம்ம பார்த்திருக்கோம். சகேயு வந்து குள்ளமான மனுஷன் தான். ஆண்டவர் குறித்து அவன் அநேக காரியங்களை அறிந்திருக்கிறான். ஆனா அவனுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஏவுதல் இருக்கு. ஆண்டவர் எப்படியாவது பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஏவுதல். அவன் உள்ளத்துல அது எப்போதும் அவனுக்குள்ள அது இருந்துட்டே இருந்தனால, இந்த காரியங்களுக்காக அவன் காத்திருந்தான்.
நீ சகேயு அந்த இடத்துல வரும்போது அவரு பல விஷயம் ஆண்டவர் கொடுத்து அவருக்கு தெரியும். இயேசு கொடுத்த அற்புத அடையாளங்கள், மரித்தவன் உயிரெழுப்பு பார்த்து அவர் கேட்டிருக்காரு. சொன்ன மாதிரி அது தெரிவிக்கப்பட்டது, எல்லாரும் தெரிவிக்கப்பட்டது. அது தெரிவிக்கப்பட்ட ஒரு ஏவுதல், ஒரு ஆவல், ஒரு தேடுதல் உண்டானது. நிறைய பேர் ஆண்டவர் குறித்து தெரியும், ஆனால் ஒரு தேடுதல் ஆண்டவர் அவர் பார்க்கணும். அதனால தான் குள்ள யோசிப்பார், குள்ளமா இருக்கிறவர் அவர் ஒன்றும் மரத்து மேல ஏறாரு. அந்த பாருங்க, அவர் வந்து எவ்வளோ பெரிய ஒரு டாக்ஸ் கலெக்டர், ஆயக்காரன், எல்லாரும் அந்த ஊரில் ஒன்று எல்லாரும் தெரியும். அப்போ அந்த இடத்துல அவன் எந்த இயேசு குறித்து எந்த இடத்துல வந்து அவன் ஐயோ நம்மளை தப்பாக நினைப்பாங்களே அப்படி ஒன்றுமே நினைக்கல. உடனே கடற்கரை மேலே போய் நின்று உட்கார்ந்த நேரத்தில் உட்கார்ந்து அவர் பார்க்குறாரு. பார்த்தோன்னே ஆண்டவர் அவர் பார்த்து சொல்கிறாரு, சகேயுவே இறங்கி வா, நான் வீட்டில் தங்கணும், இந்த வீட்டில் ரட்சிப்பு வந்தது. அப்போ அத்தனை பேருக்கு எல்லாரும் ரட்சிக்கப்பட விட்டானு கர்த்தர் வந்திருக்காரு. ஆனால் ஒரு ஆவல், ஒரு ஏவுதல், ஒரு தேடுறதுனால யார் தேடுறாங்களோ, ஆனால் தேடுகிறவர்களுக்கு தான் கிறிஸ்து யாரு, மேசியா யார் என்பது அறிவிக்கப்படும். இப்போ கர்த்தர் அதான் அந்த ஏவுதல் வச்சிருக்காரு. அப்போ அந்த ஏவுதல் இருக்கிறனால தான் ஆண்டாள் அது நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்கல. எவ்வளோ பேர் சுகமாக இருக்கட்டு பாருங்களேன், எல்லாருக்கும் சுகம் அளிக்கல ஆண்டவர். அந்த 38 வருஷம் அந்த பெருமல்லி ஸ்திரீ அந்த உள்ளத்தில் ஒரு ஏவுதல், நான் போய் இயேசுடைய அந்த வஸ்திரத்தை தொட்டாலாகிலும் சுகமாவேன்னு அந்த அம்மாவுக்கு அந்த அந்த விசுவாசம், அந்த விசுவாசத்துக்கு ஏவுதல். அப்போ வந்து அந்த அம்மாவுக்கு வேற எதுவுமே தெரியாது, தொட்டா போதும் அப்படின்னு அது சொன்ன ஆண்டு அந்த வல்லமை வெளிப்பட்டது. அதுதான் கர்த்தருக்கு வந்து அந்த அந்த நம்ம எல்லாருக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கோம். ஆனால் அதை கவனித்து பார்த்து, அப்போ சகை சொன்ன மாதிரி நல்ல ஒரு பாயிண்ட்டு, கவனித்து பார்த்துருப்பார். அப்போ கவனித்திருப்பார்னா ஒருத்தர் கவனிக்கிறாங்கன்னா அவங்க ஃபுல் அட்டென்ஷன் மேலே இருக்கும். அவர் எங்கே போறாரு, எங்கே அவர் என்ன செய்றாரு, அவர் இப்போ அற்புதங்களை கேள்விப்பட்டிருப்பார், அவர் செய்கிற நிறைய வந்து பிசாசுகள் துரத்தப்பட்டதை, சுகமாக்கப்பட்டதை, மரித்தவர்கள் இடங்களெல்லாம் கேட்டிருப்பாங்க. கேட்ட உடனே அவருக்குள்ள ஒரு இது. அப்போ நான் அவர் எப்படியாவது பார்க்கணும். அவர் ஒன்றே ஒன்று, இயேசு வீட்டுக்கு வருவார், அவருக்கு தெரியாது. நான் வந்து என் பாவம் மன்னிக்கப்படும், அவருக்கு தெரியாது. ஆனால் என்னன்னா பார்க்கணும், ஒரு உந்துதல் அப்படியே ஏவுதல். அந்த ஏவுதல் நிமித்தமாக கர்த்தர் வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு அருமையான ஒரு பாயிண்ட்டை சொன்னார். நீங்கள் என்ன சொல்றீங்க?
இப்போ புதிய ஏற்பாடுல நம்ம பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து பிறந்த பிறகு சிமியோன் அப்படிங்கிற ஒருத்தர் குறிச்சு. அப்ப அவர் வந்து ஆவியின் ஏவுதலினால வந்து ஆலயத்துக்கு வருவாரு. அதாவது மேசியாகிய இந்த குழந்தைய வந்து பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே அவருக்கு ஆவியானவர் சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி அவரை பார்க்கிற வரைக்கும் நீ வந்து மரணம் அடைய மாட்டாய் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த காரியத்தை அவர் கவனித்து கேட்டு, கர்த்தர் நமக்கு இதை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் எப்பொழுதுமே அதற்காக ஆவலோடு காத்து கொண்டே இருந்திருக்கிறாரு. மேசியா வருகை எப்போ, ஆலயத்துக்கு எப்போ அந்த பிள்ளையை கொண்டு வருவாங்களோ அப்போ போய் நம்ம பார்க்கணும். அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மரணம்னு சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறாங்க, அதை சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த ஆவியின் ஏவுதல்ல அது கர்த்தர் என்ன சொன்னாங்களோ, ஆவியானவர் என்ன வெளிப்படுத்தினாரோ அதை குறித்த கவனம் அவருக்குள்ள இருந்துச்சு. அதை கவனிக்கும் போதுதான் அவரால் அந்த காரியத்தை பார்க்க முடிஞ்சது. மேசியாவை அவருடைய கண்கள் காணும்படி கர்த்தர் அவங்களுக்கு கிருபை பாராட்டினாங்க. அதே போல இப்ப தானியேல் கூட நம்ம பாக்குறோம். அவருக்கு வந்து அந்த நேபுகாத்நேச்சாரோட அந்த கனவு குறித்து காரியங்கள் கேட்கும்போது அவர் கர்த்தர்ட்ட போய் கேட்கிறாங்க, நீங்க முதல்ல சொன்னீங்க இந்த ரகசியங்களை அறிந்து கொள்றதுக்கு அந்த ஆவியின் அபிஷேகம் வேணும் அப்படின்னு சொல்லி. அப்ப தானியேல் அந்த இடத்துல சொல்றாரு, நீங்க வந்து ஆழங்களையும் மறைப்பொருட்களையும் வெளிப்படுத்துகிற தேவன், எனக்கு வந்து ஞானத்தையும் வல்லமையும் கொடுங்க இந்த காரியங்களை அறிந்து கொள்றதுக்கு. அதே மாதிரி நீங்க சொன்னீங்க, கர்த்தர் நம்பணும், ரகசியங்களை யாருக்கு வெளிப்படுத்துவாங்க, கர்த்தர் நம்பணும், அதை குறிச்ச பாரம் நமக்கு இருக்கணும். அப்ப தானியேல் வந்து அந்த காரியத்தை குறித்து கர்த்தர்ட்ட கேட்கிறாங்க, எனக்கு இதை நீங்க வெளிப்படுத்துங்க. அதை கேட்கிற அந்த ஆவல், அந்த ஏவுதல் அவருடைய இருதயத்துல இருக்கும்போது அதை அவர் கேட்கும்போது கர்த்தர் வெளிப்படுத்தினாங்க. அது வேற யாராலையும் அந்த காரியங்களை அறிந்து கொள்ளவே முடியாது. ஒரு கனவையும் அவர் கர்த்தர் வெளிப்படுத்தணும், அதற்கான அர்த்தத்தையும் அதுல இருக்கிற மறைபொருட்களை சொல்லணும். அது நிமித்தமா கர்த்தர் தான் மெய்யான தேவன்கிறத ராஜா அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் அந்த இடத்துல ஒரு மகிமையான காரியத்தை செய்தாங்க. அந்த நீங்க இந்த ஆவியின் ஏவுதல் குறிச்சு சொன்னோனே எனக்கு அந்த காரியங்கள் தான் ஞாபகம் வந்து.
அருமையான ஒரு காரியம். தானியேலுக்கு வந்து அவர் ஒண்ணு தன்னை மாம்சீகத்துல சொல்லலை, மறைப்பொருளை ரகசியம் வெளிப்படுத்துகிற தேவன் ஒரு இருக்கிறாரு, யாரெல்லாம் முடியாது. அப்போ அந்த மகிமை கர்த்தருக்கு செலுத்துறாரு தானியேல். ஆண்டவர் வந்து இப்போ எல்லா காலகட்டத்திலும் ஏன் எல்லாருக்கும் ரகசியம் வெளிப்படுத்தப்படலை, ஏன் எல்லாருக்கும் மறைப்பொருள் வெளிப்படுத்தப்படலை? நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் எங்களுக்கெல்லாம் தரிசனம் வர மாட்டேங்குது, எங்களுக்கெல்லாம் வந்து வெளிப்பாடு வர மாட்டேங்குது அப்படின்னா, அவங்களுடைய மாறுன்னு சொன்னாங்க, அவங்களுடைய பொக்கிஷம் இந்த உலகத்தின் மேலே இருக்குது. தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து, பரலோக ராஜ்யத்தை குறித்து கர்த்தர் எதை பேச வராரு, கர்த்தர் எதை சொல்ல வராரு அப்படின்ற அந்த உணர்வு இல்லாமல் இருக்கனால தான் அவங்கள முழுதுமா அந்த காரியத்தை வந்து அதை பெற்றுக்கொள்ள முடியாது. நீங்க பாருங்க, சீஷர்களை கூட பார்க்கும்போது சிஸ்டர் சொன்னது அருமையாக காரணம்னா, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது. அந்த சிமியோன் அந்த அவருக்கு வந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அவர் உணர்ந்திருந்தார், அறிந்தார். அந்த ஏவுதல் கர்த்தர் வந்து என்னை வந்து நான் மறைக்கிறதுக்குள்ள மேசியாவை நான் சந்திப்பேன் அப்படின்னு அந்த வார்த்தை அவருக்குள்ள இருந்தனால அவர் வந்து ஸ்ட்ராங்காக அந்த வார்த்தையை பிடித்து கொண்டார். இன்னைக்கு நிறைய பேர் வாக்குத்தத்தம் பெற்றுக்கொள்றாங்களே, மாசத்துக்கு ஒரு வாக்குத்தத்தம், வருஷத்தான ஒரு வாக்குத்தத்தம் இல்லை, அந்த வாக்குத்தத்தம் இல்லாமல் இல்லை இருக்குது. ஆனால் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற்றான்னு கேட்டால் இல்லை. அந்த வாக்குத்தத்தங்கள் கர்த்தர் நிறைவேற்றுவதற்கு அது என்கிட்ட ஸ்பெசிஃபிக்காக பேசியிருக்காரா, என்கிட்ட ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் பேசியிருக்காரா? அந்த வாக்குத்தத்தம் வந்து அவர் சொல்ற பாரு, நீங்க வாக்குத்தத்தம் வந்து நான் கொடுத்துருக்கேன்னு மேசியை பார்ப்பாய், அவருடைய கைகள் ஏறும் அந்த அந்த காரியத்தை சொல்றாரு. அப்போ வந்து ஒரு அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்கிற அளவுக்கு ஆவலோடு அந்த ஏவு இருந்துச்சு. நான் கண்டிப்பா அந்த விசுவாசம் படி நான் வந்து மேசியை பார்ப்பேன், இவ்வளோ வயசான மனுஷன். கர்த்தர் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து பாருங்க, அந்த எல்லாரும் வரும்போது ஒரே ஒரு பெண் மாத்திரம் இயேசுடைய அந்த அடக்கம் பண்ண இடத்துக்கு போறான். கூட இந்த சீஷர்களுக்கு தான் கர்த்தர் சொல்றாரு. இவங்க அந்த அம்மாவாவது எப்போவாது ஒரு முறை கொஞ்சம் தான், எல்லா இடத்துலையும் போயிருக்க மாட்டாங்க. ஏன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மருவமலைக்கு போகும்போது பேதுரு, யாக்கோபு, யோவான் போனாங்க. பேதுரு குறித்து பார்க்கும்போது பேதுரு கடல் மேலே நடந்தவர், சரியா? அப்போ அவ்வளோ அற்புதங்களை பெற்றவர். ஆனால் அவரு இயேசு எடுத்துட்டாரு சொன்ன உடனே அவர் விசுவாசிக்கல, அவரு நம்பலை, செந்திச்சு நம்பலை. ஆனால் அங்கே வந்து உள்ளே போய் மரியாள் போய் உள்ளே போய் பார்த்து சொன்ன மாதிரி ஆண்டவர் உயிரிழந்துட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே, அந்த ஸ்திரீ போய் பார்த்து சொன்ன உடனே அவருக்கு வந்து அவ்வளவு விசுவாசிச்சார். ஏன்னா அந்த அந்த விசுவாசம், அந்த ஏவுதல், ஆண்டவர் சொன்ன வாக்கு தத்தம், இவங்க கூட தான் இருந்தாங்க. ஆனா இயேசு இன்னான்னு அறியாம இருந்தாங்க. என்னை ஆண்டவர் யாரும் அறியாம பலர் பேர் பல காரியத்துக்காக போறாங்க. இயேசுவை ஆண்டவரே சொல்றாரு, நீங்க அப்பத்துக்காக என்ன தேடி வரீங்க, அற்புதத்துக்காக தேடி வரீங்க. இயேசுக்காக தேடி வர கூட்டங்களை தான் கர்த்தர் நாட்களில் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்போ வந்து எதை கர்த்தர் வந்து நம்ம ரகசியங்களை மறைப்பொருளை கர்த்தர் யாருக்கு வெளிப்படுத்துறோம் அப்படின்னா, யார் வந்து ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்காங்களோ அவங்களுக்கு கர்த்தர் அந்த காரியத்தை வெளிப்படுத்துவார். எத்தனையோ சீஷர் இருக்கும்போது பாருங்க, அங்க இருக்கிற தோமாவை பாருங்க, இந்தியாவோட எடுப்பலுக்கு நம்ம வந்து தோமா முக்கியமான காரியமா சொல்றோம். ஆனா தோமா சொல்றாரு, நான் அவருடைய விழாவிலே குத்தப்பட்ட விழாவில் நான் என் விரல வச்சு பார்ப்பேன், அவருடைய கரங்கள் இருக்கிற அந்த குத்தப்பட்ட இடத்த கை வச்சு பார்ப்பேன், அதை பார்த்தா அப்போ ஆண்டவர் உடனே பாரு கேட்டப்பா, பாரு கையை பாரு, குத்தப்பட்ட கைகளை பாரு, குத்தப்பட்ட விழா பாரு அப்படின்னு சொல்லி ஐயோ பார்த்தவொடனே ஆண்டவரே தேவனேன்னு சொல்றாரு. ஆனா ஆண்டவர் அடுத்த வாரம் சொல்றாரு, என்னை கண்டு நீ விசுவாசித்தாய், காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். அப்போ அந்த சிமியோன் என்பவர் கர்த்தரை வந்து அந்த அந்த காலகால வாக்குத்தத்தம் பண்ணதை எத்தனை வயசுல இருந்து அந்த அந்த நான் பிள்ளை கையில ஏந்துவேன் அப்படின்னு நான் பார்ப்பேன் மேசியான்னு சொன்ன வாக்குத்தத்தை அவர் நம்பினாரு, விசுவாசித்தார். இது ஏன் மறைப்பொருள் வெளிப்பட யாருக்கு வெளிப்படல அப்படின்னா, முதல்ல ஒரு காரியத்தை குறித்து நம்ம ஒரு விசுவாசம் இருக்கணும். அது கர்த்தர் கொடுக்குற காரியம் என்பதை நம்பணும். அதனால நிறைய பேருக்கு பாருங்க அந்த வெளிப்பாடு பல தீர்க்கதரிசனமே புரியாது. ஐயா அழகா சொல்லுவாங்க, அது புரிந்து கொள்வதற்கு, தெரிந்து கொள்வதற்கு, அறிந்து கொள்வதற்கு ஒரு அபிஷேகம் தேவை. அப்போ ஒரு தீர்க்க கர்த்தர் அந்த அபிஷேகம் எப்போ வரும்னா, ஒருத்தருக்குள்ள தேவன் ஒரு உந்தல் இருக்கும், ஒரு ஏவுதல் இருக்கும், அந்த இடத்துல போகணும் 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 அப்படின்னு. அது பல இடத்துல பரிசுத்த ஆவியானவர் செய்கிற காரணம் பார்க்க முடியும். ஊழியங்களை கூட நம்ம ஐயா பேசியிருக்காங்க. சில வேளை பரிசுத்த ஆவியானவர் அதை வந்து நம்ம ஊழியம் தான், ஆனா தடை செய்வாராம். நீங்க எல்லாம் ஊழியத்துக்கு போயிடுறாங்களா, எது எது இல்லை, ஏதாவது ஒன்று கிடைச்சா போதும், அது நமக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோமா, தரிசனம் இருக்குதாலும் எல்லாம் செஞ்சிருவாங்க. ஆனா எனக்குன்னு கொடுக்கப்பட்டது வாக்குத்தத்தத்தை அவர் சிமியோன் பெற்று கொண்டார்ல, அது அவருக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக கொடுக்கப்பட்டது. அந்த இடத்துல வந்து தானியேல் சொல்லும்போது சொல்ற, தானியேலுக்கு வந்து தெரியாது அவர் நிற்கிற இடத்துல இப்படி ஒரு சுச்சுவேஷன், அந்த அந்த வந்து எதிர்பாராத ஒரு சூழ்நிலை திடீர்னு ஒன்று இருக்கும், எல்லாரும் மறிக்கிற அளவுக்கு ராஜா கட்டடும் போது அவர் இல்லை, அந்த இடத்துல ஜீவனில் தேவன் இருக்கிறார் என்பதை அந்த ராஜா அறிந்து கொள்ளும்படியா. சில இடத்துல கர்த்தர் நம்ம அறிந்து கொள்ள முடியாத ரகசிய மாதிரி போல வெளிப்படுத்துகிறார். கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அந்த ராஜா அது அத்தனை ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தர் யார் என்பதை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள கர்த்தர் வந்து ஒரு காரியத்தை வச்சிருக்காரு. அப்ப நமக்கு நாட்கள்ல வந்து முதல்ல ரகசியங்கள் மறைப்பொருள்கள் யாருக்கு வெளிப்படுத்தப்படும் தெரிவிக்கப்பட்டுதான் அது குறித்து அவர் கவனிக்கிறது. அது குறித்து நம்ம அந்த அஸ்திபாரத்தின் மேலே கட்டப்படும். எப்போ கர்த்தர் பேசுறாரு, என்ன பேசுறாரு, அதை குறித்தே நம்ம சிந்து கொண்டே இருந்தா அப்போ நமக்கு அந்த ஆவல் உண்டாகும் போது தான் கர்த்தர் வந்து அதை வந்து பேசுறாரு. இவனுக்கு ஏதோ நம்ம கொடுத்து எனக்கு கொடுத்து ஒரு பாரம் இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க, ஆண்டவரே எனக்கு வந்து தரிசனத்தை காட்டுங்க, தேசத்தை காட்டுங்க. உனக்கு பாரம் இல்லாம கர்த்தர் ஏன் அதை காண்பிக்கணும்? ஒரு கர்த்தருடைய வார்த்தை குறித்து, ஒரு சபையை குறித்து, மந்தைகளை குறித்து ஏன் கர்த்தர் தாவீது ராஜாவை தெரிந்து கொண்டாரு? அந்த ஒரு ஆடு தப்பி போகும்போது அந்த ஒரு ஆடுக்கு ஜீவனை ஒப்பு கொடுத்தான். அப்ப ஆண்டவர் பார்த்தாரு, அந்த ஒரு சின்ன ஒரு சாம்பிள்ல இவன் அந்த ஆடுக்காக ஜீவனை கொடுக்குறவன் என் மந்தைகளை மேய்க்க, இஸ்ரவேல் ஜனங்களை மந்தைகள் மேய்க்க அவன் தகுதி உள்ளவன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் வந்து அதை வந்து கர்த்தர் வந்து தெரிந்து கொண்டாங்க. அடுத்தது வெண்கல வில்லும் என் கைகளை வளையும்படி கர்த்தர் யுத்தத்துக்கு பழக்குகிறார். அப்ப கர்த்தர் அபிஷேகம் சிங்கத்தையும் கரடின் வாயை கிழித்த தாவீது இந்த இடத்துல கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். வரும்போது நான் ஒன்னே ஒன்று தான், ஆண்டவர் வந்து நான் ஆண்டவரை தேடி போகணுன்ற ஏவுதல், எல்லா சூழலையும் தேடி போகிற ஏவுதல் இருந்தால் தான் கர்த்தர் வந்து நம்மை வந்து பயன்படுத்துவார். அவங்களுக்கு தான் ரகசியங்கள், வெளிப்பாடுகள், மறைப்பொருளை கர்த்தர் வெளிப்படுத்தி காண்பிப்பார். பவுலுக்கு பாருங்க, கர்த்தர் மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொண்டார். அங்க போய் ஒரு பலத்த காரியம் செய்கிறார். எத்தனை சிஷ்யர் இருந்தாலும் அவர் சொல்ற என் நாமத்து நிமித்தம் இவ்வண்ணமாய் பாடு பண்ணோம், அந்த பாத்திரத்தை அதற்காக தெரிந்து கொண்டார். அப்போ ஒவ்வொரு பாத்திரமும் இதற்காக தான் தெரிந்து கொள்ளப்படுது அப்படின்றது அந்த பாத்திரம் தெரிந்து கொள்ளணும். மற்றவங்க நம்மளை பற்றி புரியாது, மற்றவங்க கூட அறிந்துக்க மாட்டாங்க. ஏன்னா என்னை குறித்து கர்த்தர் என்கிட்ட முதல்ல பேசுவார். பலர் போய் பலர் போய் பல பேர் ஊழியக்காரர் கேட்பாங்க, ஐயா என்னை பற்றி கர்த்தர் என்ன சொல்லியிருக்காரு, தீர்க்கதரிசி நிறைய தீர்க்கதரிசி வந்துட்டாங்களே, பேர் சொல்லி குறி சொல்ல தீர்க்கதரிசிகள். அப்போ என்னை குறித்து கர்த்தர் என்கிட்ட முதல்ல பேசணும். நான் ரட்சகராய் தேவன் ஏற்றுக்கொண்ட கர்த்தர் என்ன வந்து என்ன வயசா கர்த்தர் செய்ய போகிறார். ஒருவேளை ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம நடத்தப்படும் போது சில பேர் நமக்கு வந்து அது இப்படி ஒரு வசனத்து மூலியமாவோ, ஒரு போதனை மூலியமாவோ, ஒரு ஊழியக்காரர் மூலியமோ, ஒரு அப்போஸ்தலர் மூலியமா கர்த்தர் சில காரியங்களை பேசி நடத்தணும். அது உதாரணத்தை பாரு, அனனியாவை கர்த்தர் கொண்டு வராரு, பவுல் அங்கே நிற்கிறாரு. இப்போ நேரு தெரு தரிசனப்பட்டது, நேரு தெருல வந்து அனனியா ஒருத்தன் இருப்பான். அவன் வந்து உன்னை வந்து நீ அங்கே போ, அவன் வந்து அவனை பாரு தான் சொல்றாரு. போனா அனனியா கை வைக்கிறார். வச்சோன்னா ஒரு கண்கள் திறக்கப்படுது, அபிஷேகம் பண்ணப்படுறாரு. அதுக்கப்புறம் பவுல் என்னைக்குமே அனனியா பிள்ளை போல. ஏன்னா பவுல் இயேசு கிறிஸ்துவை சார்ந்திருந்தவர், இயேசு கிறிஸ்துவால் அவர் தொடப்பட்டவர், இயேசு கிறிஸ்துவா வெளிச்சம் கொடுத்தார், இயேசு கிறிஸ்துவா ரட்சித்தார். He never depend upon the organization. He never depend upon the man of God. He depend upon Jesus, Almighty God. கர்த்தரை மாத்திரம் அவர் நம்பி அவர் தான் நடத்துகிறவர் அப்படின்னா அவன் தான் அந்த பாடுகள் மத்தியில். ஒருவேளை பவுல் வந்து அனனியாவை வந்து விசுவாசித்தான் யோசிச்சு பாருங்க, அனனியா அதுக்கப்புறம் அண்ணன் சாப்டர்ல பார்க்கவே இல்லை. ஆனால் அவரை குறித்து இல்லை. கர்த்தர் நோக்கம் என்னன்னா பாத்திரம் வந்து பவுல் தான், சோசன் வெஸ்ல வந்து பால் தான். சரியா? அதுக்கு பக்கத்துல பல சப்ஸ்டிடியூட்ல வருவாங்க நம்ம நடத்துவதற்கு, போவதற்கு, உருவாக்குறதுலாம். இதெல்லாம் வந்து கூட இருக்கிற டெம்பரரி சுச்சுவேஷன். ஆனால் அதில் வந்து நம்ம டிபெண்ட் பண்ணக்கூடாது. ஒரு சபையாக இருக்கலாம், ஊழியமாக இருக்கலாம், கர்த்தர் எந்த நோக்கத்துக்கு அழைத்து வந்திருக்கிறார், எந்த நோக்கத்தை கர்த்தர் உருவாக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த தரிசனத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்துட்டார் அப்படின்னா, பேஸ்ட் அப்போ அந்த காலிங் அதில் போகும்போது கர்த்தர் நம்ம நடத்துவார். அதனால தான் பவுலோடு வந்து அவ்வளோ அவர் சொல்லிட்டார், நான் வந்து இவ்வண்ணமாய் பாடுபட அதான் போகிற எருசலேம் போனால் அவங்கள வந்து உங்களை கொன்னுடுவாங்க, அடிச்சிடுவாங்கன்னு. நீங்கள் ஏன் வந்து என்னை வந்து நீங்கள் அந்த மனசை வந்து கரையை பண்ணுறீங்க? அவருக்காக நான் பாடுபடலை, ரத்தம் சிந்தல, மரிக்கும் ஆயத்தமாக இருக்கிறேன் அப்படி சொன்ன ஒரு தேவ மனுஷன் பவுல். அப்போ அவருக்கு அழைக்கும் போது அவருக்கு தெரியும், அப்போ நீ வரும்போது இப்படி தான் இருக்கும், நீ எருசலேம் நிற்கணும், ரோமில் போய் நிற்கணும்னு சொல்லி கர்த்தர் பேசுறார். அப்போ நாம் எங்கே நிற்கணும் என்பதை அவர் அறிந்து கர்த்தர் வெளிப்படுத்தி போறதுனால தான் கர்த்தரே சொல்லிட்டாரு, அதனால தைரியமா போகணும்னு சொல்லி போனார். அந்த ஏவுதல் அப்படிப்பட்ட ஆட்லாம் கர்த்தர் வந்து ரகசியங்களை, வெளிப்பாடுகளை, மறைப்பொருளை கர்த்தர் வந்து வெளிப்படுத்துவார். இப்போ கர்த்தர் வந்து இன்னைக்கு பேசுற காரியம் அது வந்து ரகசியங்கள், மறைப்பொருள்கள், வெளிப்பாடுகளை நம்ம முதலாவது கவனித்திருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நேரம் அதிகமாகுதுன்னு நினைக்கிறேன். சரியா? ஆண்டவர் வந்து இன்னைக்கு நல்ல நிறைய காரியங்கள் கர்த்தர் நம்மளுக்கு இடைப்பட்டு பேசிட்டான். சரி, என்ன நேரில் பல காரியங்கள் நீங்கள் பார்த்தீங்க. நாங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு பல காரியங்கள் உள்ளத்தில் தோண்டி இருக்கும், என்ன வந்திருக்கும். நீங்கள் அது தொடர்ந்து நீங்கள் அதுக்காக செவிங்க, அதற்கான காரியங்கள் ஆண்டவருடைய கேளுங்க. அந்த ஏவுதல் இருக்கிறவங்க வந்து ஒரு தேடல் இருக்கும்.
அது ஆண்டவர் கூட தெரிவிக்கப்படும் போது ஒரு ரகசியமோ தீர்க்கதரிசனமோ வெளிப்பாடு கர்த்தர் கொடுக்கும்போது ஒரு ஏவுதல், இது எப்படியாவது கருது கொள்ளணும், புரிந்து கொள்ளணும் அப்படின்னு இருக்கும். அது ஒரு உணர்வு இருக்குமானால் கர்த்தர் மறைப்பொருள்களை ரகசியங்களை வெளிப்படுத்த கர்த்தர் உங்களை தேர்ந்தெடுக்கிற அர்த்தம். என்ன, இந்த நிகழ்ச்சியை முடிக்க போறோம். அடுத்த வாரம் இதே மாதிரி வேறு ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். அதுவரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.